நேரம் இல்லை. ஆனா 7 வார்த்தைகளை மட்டும் நான் மேற்கோள் காட்டுறேன். முதலாவது வந்து நம்முடைய எனர்ஜிஸ்ல வந்து முறிவு வரலாம். அதாவது நம்முடைய பலன், சத்துவத்துல, நம்முடைய சுகத்துல வந்து முறிவு வர முடியும். ரெண்டாவது, நம்முடைய என்டாங்கிள்மெண்ட்ஸ், நமக்கு இருக்கிற இணைப்புகள் அல்லது நமக்கு இருக்கிற உறவுகள் சில வேளை முறிந்து போகலாம். மூன்றாவது, நம்முடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் அல்லது நம்முடைய சேமிப்புகள், நமக்கு இருக்கிற பாதுகாப்புகள்லாம் என்ன செய்யலாம்னா சில தடவை முறிந்து போகலாம். நம்முடைய பிரயாசங்கள்லாம் முறிந்து போகலாம். நான்காவது, நம்முடைய ஆவிக்குரிய மேன்மைகள், ஆர் எக்ஸலன்ஸ் இன் ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்முடைய ஆவிக்குரிய மேன்மையான நிலைமைகள்ல கூட நம்ம சில தடவை முறிஞ்சு போய் கீழே விழுந்துட முடியும். நிற்கிறவன் விழாதபடி எச்சரிப்பா இருக்க கடவன் என்று வாசிக்கிறோம். ஐந்தாவது, நம்முடைய உணர்வு ரீதியான வாழ்க்கை, நம்முடைய இமோஷன்ஸ், எலியாவை போல சோர்ந்து போய் சூறைச்செடியின் கீழே படுக்கிற நிலைமை கூட நமக்கு வரலாம். ஆறாவது, ஆபிரகாமை போல நம்முடைய விசுவாசத்தின் எதிர்பார்ப்புகள்ல முறிவு வர முடியும். ஒரு காலத்துல ரொம்ப அதிகமா கர்த்தரை விசுவாசிச்சவங்க, விசுவாசத்துல வல்லவர்களா இருந்தவங்க கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துல முறிந்து போய் சோர்ந்து போய் விழுந்து கிடக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். ஏழாவது, யோபுவை போல நம்முடைய வாழ்க்கையில ஒரு காலம் இருந்த சீர், ஒரு காலம் இருந்த மேன்மைகள்ல முறிவு ஏற்பட்டு நம் சாம்பலில் உட்காருகிற நிலை நம் வாழ்க்கையில வரலாம். இந்த முறிவுகள் ஏன் வருகிறது என்று கேட்டா, நம்ம உடம்புல இருக்கிற, உடல்ல இருக்கிற எலும்புகள் எப்படி முறியறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கோ, அதே போலதான் வாழ்க்கையிலே நிறைய முறிவுகள் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. எலும்புகள்லாம் எதுக்கு முறியும் அப்படின்னு யோசித்து பார்த்தேன். அப்ப 7 காரணங்கள் கண்டுபிடிச்சேன். எதனால ஒருத்தருக்கு எலும்பு முறியும் அப்படின்னு கேட்டா, முதல் காரணம் வந்து இந்த முறிவு வர்றதுக்கு வந்து சில வேளையில நல்ல காரணங்களால கூட எலும்பு முறிஞ்சிரும். நல்ல காரணம்னு சொல்லும்போது, நல்ல ஒரு புகழ் பெற்ற ஒரு விளையாட்டை விளையாட போனவன் கை கால் உடைஞ்சு என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு திரும்பி வர முடியும். தப்பு செஞ்சு இல்லை, நல்ல விளையாட்டு விளையாடியே அவங்க தவறுதெல்லாம் எலும்பை முறிஞ்சுக்கிட முடியும். அதே போல சில பேர் வந்து கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால, கவனம் இல்லாம இருக்கிறதுனால, கேர்லெஸ்னஸ் வந்து sometime can become the reason for brokenness, broken bones. மூன்றாவது, இயலாத ஒன்றை செய்யணும் அப்படின்னு ஒரு பெருமுயற்சி எடுக்கும் போது சில பேர் வந்து பின்னடைவுகளை சந்திப்பாங்க. When you try to dare to do the impossible, வாழ்க்கையில முறிவுகள் வர முடியும். நான்காவது, சில வேளை விபத்தினாலே முறிவு வரும். விபத்துன்னு சொன்னாலே அதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷனே கிடையாது, அதுக்கு வந்து விளக்கமே கொடுக்க முடியாது. எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, எல்லாத்துக்கும் நம்ம கேள்விகளுக்கு விளக்கம் முடியாது. அதுபோல எதிர்பாராத விதமான சில வேளை முறிவுகள் வரலாம். ஐந்தாவது வந்து தவறு செய்வதனால கூட முறிவு வரலாம்.
திருட போனேன், ஜன்னல் மேல ஏறினேன், விழுந்தேன்னு சொல்லி கூட ஒருத்த கை உடைச்சிட்டு இருக்கலாம் இல்லையா? தவறினால் கூட முறிவுகள் வரலாம். ஆறாவது யோசித்தேன், வேற யாராவது நம்மை வந்து பாதித்ததுனால, அடிச்சதுனால, உதைச்சதுனால கை கால் என்ன செய்ய முடியும்? உடைந்து போக முடியும். ஏழாவது வந்து வயதின் காரணமாக பலவீனமான ஒரு நேரத்துல எலும்புகள் என்ன செய்ய முடியும்? முறிந்து போக முடியும். இப்படி உடம்புல இருக்கிற எலும்புகள் முறிவதற்கு 7 காரணம் இருக்கு. அதே போல இது அப்படியே வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா இந்த 7 அப்படியே பொருந்தும். நல்ல வேலை செய்ய போனேன் பாஸ்டர், இதனால நான் பட்ட பாதிப்பு கொஞ்சம் அல்ல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, புத்தியீனமா செஞ்சிட்டேன், கொஞ்சம் கூட யோசிக்கல நான், இந்த புத்தியீனமா செஞ்சு என் பேரு எல்லாமே உடைச்சு போட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு பெருசா சாதிக்கணும்னு நினைச்சு முன்னால போய் அகலக்கால் எடுத்து வச்சேன், கால் உடைஞ்சு போச்சு பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு பொல்லாப்பை செஞ்சேன், ஒரு துணிகரமான தவறை செஞ்சேன், அந்த தவறுனால என் லைஃப் என்னாச்சு, உடைஞ்சு போச்சுன்னு சொல்றவங்க இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, விபத்து வந்துச்சு, விபத்து வந்ததுனால நான் நினைச்சு கூட பார்க்கல பாஸ்டர், திடீர்னு நான் எப்படி நடந்ததுன்னே எனக்கு புரியல, விபத்தினால நான் இப்படி விழுந்துட்டேன்னு சொல்லுவாங்க. சில பேர் தவறினால் விழுவாங்க. ஆறாவது சொன்னேன், நான் ஒண்ணுமே செய்யல பாஸ்டர், வந்த ஆளு எதிர்கொண்டு வந்த ஆளு எனக்கு செய்த தவறுகளால, எனக்கு கொடுத்த பாதிப்பினால நான் இன்னைக்கு முறிஞ்சு போய் கிடக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஏழாவது வந்து என்னுடைய பலவீனமான ஒரு நேரத்துல இவ்விதமாக எனக்கு புத்தி கெட்டு போய் என் வாழ்க்கை என்ன பண்ணுச்சு, முறிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் நினைக்கிறேன், இந்த முறிவுகள் என்று வரும்போது உட்கார்ந்திருக்கிற இந்த செய்தியை கேட்கிற எல்லாரையும் நான் கேட்கும்போது சொல்லுவாங்க, எல்லாருமே தங்க லைஃப்ல ஒரு சீசன்ல வந்து ஒரு ஃப்ராக்சர் அவங்க லைஃப்ல வந்திருக்கு. ஃப்ராக்சர்னு சொல்றது எலும்பு முறிவை நான் சொல்லலை, ஆனா எல்லாருடைய லைஃப்லயும் ஒரு புரோக்கன் பீரியட் அப்படின்னு ஒண்ணு இருக்க தான் செய்யுது. அந்த பாதையில நானும் கடந்து போயிருக்கேன், நீங்களும்.